எல்லாருக்கும் வணக்கம். கடந்த ஒரு மாதமா நாங்கள் பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். அப்படி என்னென்னலாம் நாங்கள் வேலை பார்த்துருக்கோம் தெரியுமா?
ஒன்னா ரெண்டா வேலைங்க, கணக்கு போட்டா பட்டியல் பெருசா போயிட்டு இருக்குப்பா.
ஒரு திருவிழா அதுவும் பிரம்மாண்டமா நடத்தணும்னா என்ன சும்மா விளையாட்டாங்க?
ஆன்லைன் ஈவெண்ட் தானேன்னு கேட்பீங்க. ஆன்லைன்ல நடத்துறதுனா மட்டும் சும்மாவா?
சும்மா அதிரணும்ல, பட்டையை கிளப்ப வேண்டாமா?
பட்டையை கிளப்பலாம், ஆனா செலவுக்கு என்ன பண்றீங்கன்னு கேட்பாங்களே.
ஆட்டம் பாட்டம் களை கட்டுமான்னு கேக்குறாங்க.
கண்ணுக்கு காதுக்கெல்லாம் விருந்து படைப்பீங்களான்னு கேக்குறாங்க.
தமிழ் சங்கம் தமிழ் ஆர்வத்துக்கு தீனி போடுமான்னு கேட்பாங்க.
உறுப்பினர் ஆகணும் உறுப்பினர் ஆகணும்னு சொல்றீங்களே தவிர ஏன் உறுப்பினர் ஆகணும்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
நியாயம் தானே? மக்கள் கேட்கிற கேள்விக்கு மனசார பதில் சொல்லுங்க.
அட்டகாசமான கேள்விகள். ஒவ்வொரு கேள்வியிலையும் உண்மை இருந்துச்சு. இந்த கேள்விகள் எல்லாம் அவங்களோட தனிப்பட்ட கேள்விகள் அல்ல, இது எல்லாம் உங்களோட கேள்வி. நம்ம சமுதாயத்தில் எழுந்த கேள்விகள். என்ன பண்ண போகிறோம் இப்போ வரப்போகிற ப்ரெசன்டேஷனில் பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். உயிரும் மெய்யும் அழித்து உயிர்மை போல் என்னுள் இரண்டர கலந்திருக்கும் என் அன்னைக்கு நன்றி. சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கிற வள்ளுவனின் வாக்கிற்கு இணங்க உங்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்களை பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. நமது சங்கத்தின் நோக்கம், நமது பணிகள் பத்தி நம்ம எல்லாருக்கும் சொல்லிக்கலாம். தென்பூவகத்தில் நமது தாய்மொழியான தமிழின் தொன்மையையும் அதன் இலக்கியம், கலாச்சாரம், சமூக தொண்டு ஆகியவற்றில் அறிவை வளர்ப்பதும் மேம்படுத்துவதுமாகும் நமது நோக்கம். எமது பணி இளைஞர்களின் திறமைகளை போற்றி வளர்ப்பது, மூத்த சமூகத்தின் நற்பண்புகளை கொண்டாடுவது, உடல் நலம் மற்றும் மனவளம் மேம்பாடு, தமிழ் கலை, விளையாட்டு மற்றும் பண்பாட்டினை வளர்த்து ஊக்குவிப்பது, முதலீட்டு உத்திகள் மற்றும் சுயதொழில் மேலாண்மையை அதிகரிப்பது, தகவல் தொழில்நுட்பத்தை விரிவுபடுத்துவது. இந்த 6 தூண்களும் 6 பணிகளும் கடந்த தலைவர்கள் செம்மையாக எடுத்து நடத்தியதுதான். புதிதாக நாங்கள் எதுவும் செய்ய முற்படவில்லை. ஆனால் இந்த 6 பணிகளை, இந்த 6 தூண்களை நாங்கள் அதனுடைய சக்தியை துரிதப்படுத்துவதற்காக 7வது பணியான இந்த தூணையும் நமது சங்கத்தில் இன்னொரு பணியாக இணைத்துக் கொள்கிறோம். சமூகத்தில் உள்ள நமது சிந்தனைகளுக்கு உட்பட்ட தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து பயணிப்பது என்று.
கடந்த 2 வருடங்கள் கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக மக்கள் அனைவரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ இருந்தாலும் இந்த சூழ்நிலையில 2 வருடங்கள் மிகவும் பிரமாதமாக செம்மையாக வழி நடத்திய தலைவர் ஹரி முத்துசுவாமி மற்றும் அவரது நிர்வாக குழுவிற்கும் எங்களது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள், நன்றிகளும் காணிக்கையாக்குகிறோம். இந்த தமிழ் சங்கம் ஒரு விருட்சமாக இன்னைக்கு வளர்ந்து இருப்பதற்கு முக்கிய காரணமாக அதன் ஆணி வேரான தலைவர்கள் அனைவரையும் என் உரையை தொடங்குவதற்கு முன் நினைவு கூர்கிறேன். அவர்களுக்கு Then Poovaga Tamil Sangam நன்றியும் வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த கடந்த ஒரு மாதமாக நாங்கள் செய்திருக்கும் பணிகள், முயற்சிகள், அதில் தொடரும் பணிகள், முடிந்த பணிகளை பார்ப்போம். இதுல ஆங்கிலம் கலப்பதால மன்னிச்சுக்கோங்க, இதை வந்து ஆங்கிலம் வணிக மொழி அப்படிங்கிறதுனால இப்படி சொல்லும் போது எல்லாத்துக்கும் போய் சேரும்னு நினைக்கிறேன். முதலாவதாக Microsoft grants non profit hub அப்படின்னு மைக்ரோசாஃப்டோட ஒன் ஆஃப் the part அது வந்து நான் ப்ராஃபிட்டுக்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஒவ்வொரு நான் ப்ராஃபிட்டும் அதோட நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்வதற்கு அவங்க வந்து எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக அவங்களுடைய மென்பொருள்களை நமது சங்கத்திற்கு இலவசமாக பயன்படுத்த கொடுத்திருக்காங்க. அதாவது நமது சங்க நிர்வாகிகள், நமது உறுப்பினர்கள், குறிப்பாக வாலண்டியர்ஸ், அவங்களுக்கு Microsoft software Office 365, Dynamic 365 இந்த மாதிரி அவங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 140 பிளஸ் சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் நம்மளுடைய சங்கத்தோட வளர்ச்சிக்கு பயன்படுத்தலான்னு அவங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கிராண்ட்ல நம்மளுக்கு அப்ரூவ் ஆன அந்த total monetary value $16,800 per annum. ஒவ்வொரு வருஷமும் இந்த மென்பொருளை நம்ம கரெக்டா நம்ம எடுத்து உபயோகிக்கும் பட்சத்துல அந்த வளர்ச்சிக்கு நம்ம மைக்ரோசாஃப்ட்டுக்கு எதுவும் கொடுக்க தேவையில்லை. ஆனா அவங்களோட மென்பொருளை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு $16,800 அமெரிக்க டாலர் வந்து நம்மளுக்கு சேவ் பண்ணலாம். இரண்டாவதாக நமது சங்கத்தின் பொருளாளர், அவரை கண்டிப்பா அந்த நேரத்துல நான் நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். திருமதி சுமித்ரா அவர்கள். நம்மளது சங்கத்தின் ஆனுவல் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் $1000 குறையாத டிரான்சாக்ஷன் சார்ஜ் வந்து சர்வீஸ் சார்ஜ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ப்ராசஸ் மூலியமா பேபால் கிவிங் ஃபண்ட், இது என்னன்னா பேபால் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனுக்கு அவங்க எப்படி ஹெல்ப் பண்றாங்கன்னா, இந்த பேபால் கிவிங் ஃபண்ட் மூலியமா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ஸ்பான்சர்ஷிப் மணியும் இது மூலியமா போகும் பொழுது அவங்க டிரான்சாக்ஷன் ஃபீ, அதாவது சர்வீஸ் சார்ஜ் வந்து கம்ப்ளீட்டா வேவ் பண்ணிடுறாங்க. அதனால நம்மளுக்கு வந்து ஒரு வருடத்திற்கு சராசரியாக $1000 வந்து நம்மளுடைய சங்கத்துக்கு சேமிக்குது.
அமேசான் ஸ்மைல், இது அதே மாதிரி நம் மன்ற உறுப்பினர்கள் இல்லாம உலகத்தில் உள்ள எல்லாரும் இதை பயன்படுத்தலாம். அமேசான் ஸ்மைல் மூலியமா நீங்க பண்ற ஒவ்வொரு டிரான்சாக்ஷனும் நம்மளுக்கு வந்து 0.5% வந்து நம்மளுக்கு வந்து டொனேட் பண்றாங்க. அதனால கண்டிப்பாக நீங்க தென்பூவக தமிழ்ச்சங்கத்தை உங்களுடைய அமேசான் ஸ்மைல் ஆப்ல போய் நீங்க பதிவு பண்ணிக்க. இதுக்காக வீடியோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் எங்களது செயலாளர் கிரி பிள்ளை அவர்கள் வந்து வாட்ஸ்அப்லையும் உங்களுக்கு மெயில் சம்ப் இமெயிலையும் அனுப்பிச்சிருந்தாரு. கண்டிப்பா நீங்க பாருங்க. நான்காவதாக மெம்பர்ஷிப் இன்டகிரேஷன் அண்ட் கன்சாலிடேஷன். நம்மளுடைய சங்கத்தோட முக்கியமான வளர்ச்சி பாதையை நோக்கி போகும்பொழுது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து எல்லா உறுப்பினர்களும் சந்தோஷமா அவங்களுக்கு வெப்சைட்ல லாகின் பண்றதா இருக்கட்டும், அவங்களோட ஆன்போர்டிங் ப்ராசஸா இருக்கட்டும், ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அவங்க டிக்கெட் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவங்களோட மெம்பர்ஷிப்பை அவங்க எல்லா இன்ஃபர்மேஷனையும் உள்ள கன்சாலிடேட் பண்ணிட்டோம். அது மைக்ரோசாஃப்ட் கொடுத்த அந்த மென்பொருளை பயன்படுத்தி அதுல வந்து பொருளாளர்கள் இருவரும் அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சுமித்ரா அண்ட் வீணா ரெண்டு பேரும். அவங்க வந்து உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க உங்களுடைய ஐடி கார்டு இன்ஃபர்மேஷனுக்காக. அவங்களுக்கு தயவு செஞ்சு அவங்களோட இமெயிலுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் கரெக்டா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுட்கால உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டையை வந்து நாங்கள் கொடுக்கலான் இருக்கோம். அதனால அந்த மெயிலுக்காக பாருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு வந்திருக்கும் அந்த மெயில், இல்லைனாலும் திருப்பி நாங்கள் அனுப்புறோம். கண்டிப்பாக உங்களுடைய மெம்பர்ஷிப் இன்ஃபர்மேஷனை நீங்க அதை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய அட்ரஸ், உங்க ஸ்பௌஸ் இன்ஃபர்மேஷன், கிட்ஸ் இன்ஃபர்மேஷன் எல்லாம் நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஐடி கார்டு ரெடி ஆயிடும். இந்த ஐடி கார்டுடைய சேர்த்து இந்த வருடாந்திர கேலண்டர் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். அதையும் வாங்கி பயன்பெறுங்க. அடுத்து ஆறாவதாக இது வந்து டைரக்டா நம்மளுடைய ஏழாவது தூண், அந்த பணியை வந்து செம்மைப்படுத்துவதற்காக we are supporting local communities, non profit communities. எங்களுடைய எண்ணங்களுக்கு, நமது நோக்கங்களுக்கு உட்பட்ட அனைத்து லோக்கல் கம்யூனிட்டிஸோடையும் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனையும் சேர்ந்து ஒன்றாக பயணித்து அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணலாம். அவங்களுக்கும் ஒன்னா சேர்ந்து பயணிக்கும் போது நம்மளுக்கும் நிறைய அதுல பயன்பாடு உண்டு. அதனால இந்த பணிகளை நாங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம இனி வரும் காலங்களில் இதே மாதிரி புதிய முயற்சிகளை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மெம்பர்ஸ்க்கு அதை நாங்க கண்டிப்பா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய வீடியோஸ் நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க. நம்மளுடைய சங்க நிர்வாக குழு வந்து குறிப்பா ஒரு குறு நாடகம் போட்டு பார்த்தாங்க. எல்லாரும் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அதுல எல்லாரும் ஒவ்வொரு விதமான கேள்விகளை கேட்டாங்க. அது என்னன்னா, அது யாரும் அவங்களோட தனிப்பட்ட கேள்விகள் அல்ல, அது எல்லாருமே, அது எல்லா கேள்விகளுமே உங்க மனசுல பிரதிபலித்த கேள்விகளை தான் அவங்க கேட்டாங்களே ஒழிய அவங்களோட கேள்வி இல்லை. ஒரு நகைச்சுவை கலந்து நம்ம மக்களுக்கு அதை கொடுக்கணுங்கிற நோக்கத்துல அது பண்ணது. அதுல குறிப்பா வந்து நம்ம செயலாளர் கிரி அவர்கள் கேட்ட மாதிரி, எதற்காக உறுப்பினர் ஆகணும், உறுப்பினர் ஆகிறதுனால எனக்கோ என் குடும்பத்திற்கோ என்ன பயன்பாடுன்னு கேட்டாங்க. அதை வழிமொழிகிற மாதிரி வெஸ்ட் பாம் பீச் இயக்குனர் திரு பிரதீப் அவர்களும் அதை வழிமொழிஞ்சாரு. ஸோ அதுக்காக ஒரு சின்ன குறிப்பு தான், என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா, முதலாவதாக அனைத்து தமிழ் சங்க நிகழ்வுகளுக்கு தள்ளுபடியில நுழைவு கட்டணம் உண்டு எல்லா உறுப்பினர்களுக்கும். யோகா, மனவளம் மற்றும் உடல் நலம் போன்ற சிறப்பு வகுப்புகளுக்கு இலவச அனுமதி உண்டு. உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் அடையாள அட்டை, உள்ளூர் ஷாப்பிங்கிலும் தள்ளுபடி வாய்ப்புகள். வாராந்திர பிசாட், SAT சதுரங்க பயிற்சி முகாம்கள் நடத்துறோம். தவறாம உங்க குழந்தைகள் அதுல நீங்க பதிவு பண்ணி சேர்த்து விடுங்க. சிறப்பு விருந்தினர் கூட்டம் நடத்துறோம். அதை வந்து நாங்க பயிற்சி பட்டறைன்னு சொல்றோம். அந்த பயிற்சி பட்டறை for example machine learning, data integration, master data management, அப்புறமேல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த மாதிரியான சிறப்பு விருந்தினர்கள் நடத்தும் பயிற்சி பட்டறை வரப்போகுது இன்னும் வரும் காலத்துல. ஏழாவதாக இளைஞர்களுக்கு நிறைய தலைமை வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகளை நம்ம தமிழ்ச்சங்கம் கொடுக்க இருக்கு. எட்டாவதாக மாணவர்களுக்கு சேவை நேரம் வழங்குது. வாலண்டியர் சர்வர்ஸ் வந்து இது வந்து பெரிய சேலஞ்சிங்கா இருக்கு. அதனால நம்ம சங்கத்துல 7 கமிட்டிஸ் இருக்கு. 7 கமிட்டிஸையும் வெவ்வேறு விதமான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான வாய்ப்புகள் மாணவர்களுக்கு வேலை செய்ய தொடர்ந்து எங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பதாக வணிக விளம்பரங்கள், டைரக்டரிஸ் அண்ட் கிளாசிஃபைட்ஸ் நம்மளுடைய இணையதளத்துல ஏற்கனவே விட்டாச்சு. அதை நீங்க உங்க மெம்பர்ஸ் எல்லாமே நீங்க போய் உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நீங்க பதிவு பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உறுப்பினர்களுக்கான நன்மைகள். என்னென்னலாம் பண்ண போறோம் இந்த வருடத்துக்கு? ஜனவரியில இருந்து நம்ம டிசம்பர் மாசத்துக்கான போட்டிருந்தோம். இப்ப ஜனவரி முடிஞ்சிருச்சு. ஜனவரி மாசம் நிறைய உட்கட்ட அமைப்பு, ஃப்ரேம் ஒர்க், ஃபவுண்டேஷனல் மாடல் எல்லாம் பண்ணினோம். இப்ப பிப்ரவரி மாசம் தைப்பொங்கல் பெருவிழா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்ததா 26ஆம் தேதி கேமிலஸ் ஹவுஸ் வந்து நம்மளுக்கு தலைமை வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகள் கான ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் கொடுத்திருக்காங்க. தமிழ் புத்தாண்டு விழா மே மாசம் நடக்குது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இதுக்கு சிறப்பு பயிற்சி முகாம்கள், பயிற்சி பட்டறைகள் இதெல்லாம் நடக்குது. நீங்களும் உங்க குழந்தைகளும் எல்லாரும் கலந்துக்கணும். தமிழ் குழந்தைகள் மட்டுமல்லாது பிற மொழி சார்ந்த எல்லாரும் வந்து எல்லாம் இதுல கலந்துக்கிட்டு பயன்பெறணும் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட நோக்கம். அடுத்ததாக நவம்பர் மாசம் தீபாவளி திருவிழா நடக்குது. கடைசி டிசம்பர் மாசம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம். அதை வந்து உங்களுக்கு உங்களோட கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பா கலந்துக்கங்க. இதுல நீங்க கலந்துக்கும் பொழுதுதான் அதுக்கான பயன் வந்து நீங்க முழுசா அடைய முடியும். எதுக்காக வெயிட் பண்றீங்க? இவ்வளவு விஷயங்கள் நம்ம நல்லா இதா பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது, உறுப்பினர்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்க போகுது, அதுக்காக ஏன் நம்ம அதை வெயிட் பண்ணணும்? கண்டிப்பாக நீங்க இந்த QR கோடை பயன்படுத்தி உடனே ஆண்டு உறுப்பினராகவோ ஆயுட்கால உறுப்பினராகவோ பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த ப்ரோக்ராமை கண்டினியூ ஆக போகுது, தொடர்ந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ராஜேஷ் வைத்யா அவர்களுடைய வீணை இசை கச்சேரியை கண்டு மகிழுங்கள். மீண்டும் ஒரு அருமையான தருணத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, மிக்க மகிழ்ச்சி, வணக்கம்.